இந்த மாதுளை பழம் நீங்க எப்ப சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த தோலை தூக்கி தூர போட்டுருவாங்க இல்லையா? அப்படி செய்யாம அந்த மாதுளை பழத்தோட தோலை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணிக்கு ஒரே ஒரு மாதுளை பழத்தோட தோல், ஒரு மீடியம் சைஸ் அளவுல இருக்கக்கூடிய அந்த பழத்தோட தோல் அப்படியே மொத்தமா எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டா கட் பண்ணிக்கோங்க சிசர்ல, அப்படி இல்லைன்னா கையிலேயே உங்களால முடிஞ்சா அதை பிச்சு போட்டுடலாம். இதை என்ன செய்யணும், ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியில இந்த ஒரு மாதுளை பழத்தோட தோலை அப்படியே போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி அப்படின்றது அது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கிளாஸ் அளவு வந்ததும் அது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும் பார்க்கும்போது. இதை வடிகட்டி வெது வெதுப்பான சூட்ல அப்படியே குடிச்சிடலாம். இனிப்பு தேவை அப்படின்றவங்க வெள்ளை சர்க்கரை கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த தேநீர் பாத்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்கக்கூடிய தேநீர். வெள்ளை சர்க்கரை இதுல சேர்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சர்க்கரை அப்படின்றது புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஆபத்தான ஒரு உணவு. இதுல நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு கல்கண்டு வேணா சேர்த்துக்கலாம்.